கையில காசு இல்லாம ஆயிரம் தான் நேர்மை நாணயத்தை பத்தி பேசினாலும் இந்த உலகம் நம்பாது. ஆனா பணத்தை சேர்த்து பெரிய மனுஷன் ஆயிட்டா இந்த ஊர் என்ன, உலகமே என்ன நல்லவன்னு மட்டும் சொல்லாது, இன்னும் எத்தனையோ அடைமொழிகளை சேர்த்தே சொல்லும். நாலு பேர் மதிக்க வாழணும்னா இந்த நாணயத்தை தேடித்தான் ஆகணும்.
வீடு வாசல் சொத்து சுகம் இருக்கிறவ மட்டும் பணக்காரன் இல்ல. யாருக்கு நல்ல தகப்பன் தாய், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல நண்பர்கள் இருக்காங்களோ அவன் தான் உண்மையான பணக்காரன்.
என் வாழ்க்கை துணையை தேடிக்கிற உரிமையை தயவு செய்து என்கிட்ட விட்டுருங்க. ஆடம்பரம் இல்லாத அழகு, அந்தஸ்த பார்க்காத அன்பு, ஏராளமான செல்வங்கள் இருந்தும் இதுவரைக்கும் எனக்கு கிடைக்காத ஒரு தூய்மையான இதயம், அதுதான் எனக்கு தேவை.
அப்படின்னா அந்த மாதிரி பெண் யாரையாவது நீ காதலிக்கிறியா?
நான் காதலிக்கிற பெண் எனக்கு தேவையில்லை, என்ன காதலிக்கிற பெண் தான் எனக்கு தேவை.
இந்த ஊர்ல நல்ல போர்டிங் லாட்ஜிங் இருக்கா? என்னங்க, நல்ல ரூம் உள்ள ஹோட்டல் இருக்கா? உனக்கு தான் தெரியுமே மேன்.
மாப்பிள்ளை எதுக்கு ஹோட்டல் கேக்குறாரு?
இல்ல, இந்த ஹவுஸ் ரொம்ப ஓல்டு மாடலா இருக்கு. ஓவர் கிரவுட், ஏர் கண்டிஷன் ஒண்ணும் இல்லை, டர்ட்டி பிளேஸ். நான் எப்பவுமே ரூம்ல தான் தங்குறது. தெர்ஃபோர் நான் ஹோட்டல்லயே இருக்கிறேன். நீங்க இந்த கல்யாண ஃபங்க்ஷன் டைம்ல ஒரு ஆள் அனுப்புங்க, உடனே அட்டென்ட் பண்ணிட்டு போயிடுறேன். சௌரியமா இருக்கும். What is rupee?